போக்குவரத்து காவல்துறை மற்றும் தனியார் தொண்டு நிறுவனங்கள் இணைந்து நடத்திய சாலை பாதுகாப்பு மற்றும் விபத்தின் போது செய்ய வேண்டிய முதலுதவிகள் குறித்த விழிப்புணர்வு பேரணி 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய படூர் முதல்நிலை ஊராட்சியில் அலர்ட் தொண்டு நிறுவனம், தமிழ்நாடு போக்குவரத்து காவல்துறை போர்டு நிறுவனம் இணைந்து நடத்திய பொதுமக்களுக்கான சாலை பாதுகாப்பு மற்றும் விபத்தின் போது செய்ய வேண்டிய முதலுதவி குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு போக்குவரத்து காவல்துறையின் பள்ளிக்கரணை உதவி ஆணையர் சுந்தர்ராஜ், கேளம்பாக்கம் போக்குவரத்து துறை காவல் ஆய்வாளர் தினேஷ்குமார், படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் KAS Sudhakar ஆகியோர் சிறப்பாளராக கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்து விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு முதலுதவி செய்வது குறித்து பொதுமக்களுக்கு சாலையில் வாகனத்தை ஓட்டி செல்லும் போது கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு வழிமுறைகள் குறித்து எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டால் உடனடியாக செய்ய வேண்டிய முதலுதவிகள் குறித்தும் மாணவர்களுக்கு விளக்கமாக எடுத்து கூறினர். முன்னதாக விழிப்புணர்வு குறித்த அட்டைகளை வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் 200க்கும் மேற்பட்டோர் படூர் OMR சாலை முதல் இந்துஸ்தான் கல்லூரி வரை விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு கோஷமிட்டு பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பேச்சில் கல்லூரி பேராசிரியர்கள், தொண்டு நிறுவன பொறுப்பாளர்கள், ஊராட்சி மன்ற மக்கள் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இப்போது விபத்துன்னு வரும், விபத்துன்னு வரும்போது ரோட் சேஃப்டின்னு சொல்கிறோம். உங்களுக்கு தெரியாது, நம்ம ஒரு பக்கம் இருக்கோம், பட் நம்ம வந்து டெய்லி கால்ஸ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல. ஒரு பையன் இதுலேருந்து போயிட்டே இருக்கான், அதாவது ஒரு 2 மினிட்ஸ் இதில் அந்த பாலிடெக்னிக்லேருந்து போயிட்டு இருக்கான். போன வாரத்துக்கு முதல்ல வாரம் அப்படியே இதில் நம்ம பள்ளிக்கரணை பிரிட்ஜு, மேடவாக்கம் பிரிட்ஜில் போகிறான். நேராக போய் டப்புன்னு ஒரு இடி இடிக்கிறான், அப்படியே கீழே விடுறான், அப்படியே தலை போய் படுத்து செத்துட்டான். He was around 21, அந்த காலேஜில் படிக்கிறான். அவங்க அம்மா வந்து ஓன்னு அழுகுறாங்க. ஸோ அந்த கனவு என்ன ஆச்சு? அந்த கனவு என்ன ஆச்சுன்னா, குழந்தைய பார்க்கும்போது ஒரு birthday, second birthday, third birthday, first standard birthday, second standard birthday, fifth birthday, seventh birthday, 10th standard, அப்படியே போச்சு. அந்த குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் அழுதுதான் இருக்கும். அதில் இன்ஃபேக்ட் அதில் மாற்றமே இல்லை. ஸோ இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஹெல்மெட்டோட போனோம், நம்ம குடும்பத்தை அழ வைக்கக்கூடாது.
Enjoyment on road, it is not correct. Enjoyment at home, வீடு அப்படின்றது தான் கரெக்டு.
மக்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த முதல் உதவி சார்ந்த ஒரு விழிப்புணர்வு வந்து கண்டிப்பாக தேவை. அதேமாதிரி போக்குவரத்து சார்ந்த விபத்து இது விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை. இந்த ரெண்டு விழிப்புணர்வு மக்கள்.